துஆ கேட்டா அதுக்கு மேல எதை கேட்கிறது என்று தெரியாது எங்களுக்கு. ஏன் சகோதரர்களே, நாங்க விளங்கி வச்சிருக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள் அல்லது ஆகப்பெரிய நடுத்தரமான ஒரு சில விஷயங்களை தான் அல்லாஹ்ட்ட கேட்கணும். சின்ன விஷயங்கள் இது அல்லாஹ்ட்ட கேட்கிறையா, பெரிய விஷயங்கள் இதெல்லாம் எங்க எந்த வாழ்க்கையில நடக்க போகுது, அதனால அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், அல்லாஹ் விடையளிப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறான். நாங்க இன்னொரு தவறான விளக்கம் சில பேர் எடுக்கிறது, சில பேருடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்ல, அதற்கான கூலி மறுமையில கிடைக்கும். அது எப்படியான விஷயம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு அடிப்படையை விட மேலதிகமானது. இப்ப இவருக்கு மழை வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு இருக்குது. இவர் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாரு, யா அல்லாஹ் எனக்கு ஒரு மாளிகை தரணும். இப்ப சில வேளை அல்லாஹ் இவருக்கு இதை கொடுக்க மாட்டான், அதற்கான நன்மைய அல்லாஹ் எங்க கொடுப்பான்? கியாமத்துடைய நாள்ல கொடுப்பான். சில பேர் தன்னுடைய அடிப்படை பிரச்சனைகளை கூட இறைவனில் இடம் முறையிடாமல் எப்படி நினைக்கிறாங்கன்னா அதுக்கும் நன்மை கியாமத்தினால கிடைக்கட்டுண்டு. ஆனா ரப்பு அப்படி சொல்ல சொல்லல. ஏன் நபிமார்களுடைய எல்லாருடைய சரித்திரத்தையும் எடுத்து பார்த்தா அவர்களுக்கான பிரச்சனைக்கான முடிவை அல்லாஹ் உலகத்தில கொடுத்தான். அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய நோயால கை சேதப்பட்டாங்க, சிரமப்பட்டாங்க, அப்படியே இருந்து மௌத்தாக இல்ல, உலகத்தில ஆரோக்கியத்தை கண்டுட்டு துஆவின் மூலமாக மௌத்தாகினாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணற்றில போடப்படுகிறாங்க. அடுத்த கட்டம் ஏதாவது விடிவு கிடைக்குமா? இல்ல, தூரத்தில கொண்டு விற்கப்படுகிறாங்க. அடுத்த கட்டம் ஏதாவது விடிவு கிடைக்குமா? ஜெயில போடப்படுகிறாங்க. ஆனா கடைசியாக மலிக்கு மிஸ்ராக மாறுறாங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நபிமார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எதை சொல்லுகிறார் என்றால் இந்த நபிமார்களுடைய சரித்திரம் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்றவைகள் உங்களுடைய உறுதியை பொறுத்து, உங்களுடைய ஈமானை பொறுத்து. வஅன்தும் மூகினூன பில் இஜாபா, நிச்சயமாக இறைவன் தருவான் என்ற அந்த உறுதிப்பாடோடு கேட்கின்ற பொழுது அவைகளுக்கு விடை கொடுக்கப்படும். அந்த அரஃபால எனக்கு துஆ தான் எதுவும் கேட்க தெரியலாட்டி குர்ஆன் சொல்லுகிறது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன்னார். அன்புக்குரியவர்களே, உலக துஆ கேட்கிற மக்கள்ல மூணு வகை குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு சாரார் துனியாவை மட்டும் கேட்பாங்க, இரண்டாவது சாரார் ஆகிராவுடைய சில விஷயங்கள் உலகத்தில் நான் நிம்மதியா செய்யணும் என்று கேட்பாங்க, மூணாவது சாரார் துனியாவையும் கேட்பாங்க, ஆகிராவையும் கேட்பாங்க, நரக விடுதலையையும் கேட்பார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்துல இந்த துனியாவுடைய விஷயங்கள் ஆகிராவுடைய விஷயங்கள் எல்லாம் கேட்குமாறு அல்லாஹ்வே சொல்லுகிறார். ஒரு சாரார் இருப்பாங்க, உலகத்துக்கு பிரச்சனை, இவர் துஆவுக்கு கையேந்துவாரு, அவருக்கு எதை கேட்கிறேன்னு தெரியா, யா அல்லாஹ் பிள்ளையோட படிப்பு, மனைவியிட ஆ சுகம் இல்லாத நிலப்பாடு, ஆ வீட்டு பிரச்சனை, கரண்ட் பில் தண்ணி பில் பிரச்சனை, அதோட அவருடைய துஆ முடிஞ்சிடும். ஆனா ஹஷ்ர், சிராத், கபரு, மீசான், சுவர்க்கம், நரகம், ஒவ்வொரு கட்டங்கள், இதற்கான துஆ, இதை பற்றிய சிந்தனையும் மனிதர்களிடத்தில் இல்லை. அதற்கான துஆ செய்கின்ற ஒரு பழக்கம் அடிப்படையும் இல்லாமல் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, கேட்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது, படிக்க வேண்டும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆல சொல்லி காட்டினாங்க. அல்லாஹும்ம இக்ஃபிர்லி மா கத்தம்து வமா அக்கர்து வமா அஸ்ரர்து வமா அஸ்ரஃப்து வமா அஅலன்து. முதலாவது அல்லாஹ்விடத்தில நான் எந்த அடிமைத்தனத்தை, எந்த பிரச்சனைய, எந்த சிக்கலை, எந்த நிலைப்பாட சொல்லணும். அதுக்கு பின்னாலதான் வமா அன்த அஅலமு பிஹி மின்னி, யா அல்லாஹ் அதை விட உனக்கு தெரியும். முதலாவது கேட்டோன்னே, யா அல்லாஹ் என்ற இந்த பிரச்சனை இருக்குது, குமர் காரியம் இருக்குது, அந்த பிரச்சனை சப்ஜெக்ட் எல்லாம் உனக்கு தெரியும், நீ பார்த்து செஞ்சு வை. துஆ சுரி.